சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Mahesh sir, நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி நண்பர்கள் விஸ்வாவசு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து வடிவேல் சார் வந்து சொல்லுவார், என்னென்னா, டேய் அங்கே என்னடா பண்ணுற அப்படின்னுவார். ரெண்டு பேரும் இங்கே வாங்க, ரெண்டு பேரும் அங்கே போங்கன்னுவார். அப்படியே மெதுவாக செவுத்தை தொடச்சிருப்பார். பார்த்துடா வலிக்க போகுதுன்னுவார். இந்த புஸ்தகத்தை வச்சு மண்டையிலேயே அடிச்சுப்பார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு கடிகாரம் பொத்துன்னு விழுகும். ஏண்டா எங்கள் பாட்டி காலத்துலேருந்து இந்த கடிகாரத்தை உடச்சிட்டியே அப்படின்னு சொன்னோன்னா, அண்ணா நானும் புதுசாகவும் நினச்சேன் அப்படின்னு. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. அந்த கூட வேலை செய்கிறவங்கள வச்சுட்டு நான் படுற பாடு அப்படிங்கிற மாதிரி போட்டு படுத்தி எடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸு, அதுக்கப்புறம் அவங்க கூட இவங்க ட்ரெயின் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. மிதுனராசிக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா வரும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் நான் சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்காக இருக்கும். அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் வந்து இவங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயத்தில் புதுசாக கல்யாணம் ஆக போகிறவங்க அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து பொருத்தமெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் பொருத்தம் பார்த்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை முழுமையாக விசாரித்துக் கொள்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சனியுடைய பார்வை வருது, பத்தாம் பார்வையாக சனி பகவானுடைய பார்வை இவர்களுடைய ஏழாம் இடத்துக்கு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தம்பி தங்க கொடுத்து கொடுத்து பழகி கடைசியில் அவங்களுக்குன்னு சுயமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் கவனம் என்பது தேவை. நிறைய கோயில் காரியங்கள் எடுத்து பண்ணுவாங்க. வருது செலவாகுது, வருது செலவாகுதுங்கிற மாதிரி வரவும் செலவுகளும் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி ஜென்ம குரு இருக்குது பார்த்தீங்களா, இதனால ஏதாவது பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் ஜென்ம குரு இருக்கும் இடம் பால் அப்படிங்கிறாங்க. அதனால பிரயோஜனங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் அதனுடைய பார்வை இவர்களுடைய ஐந்தாம் இடத்துல வருகங்காட்டி குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான தினமாக இருப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் சில விஷயங்களில் பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு டாக்டர் ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அதாவது அவர்கிட்ட ஒரு டாக்டர் கேட்குறாரு, டாக்டர் எனக்கு என்ன பிரச்சனைங்கன்னு. எனக்கு ஒரே பிரச்சனை தான் டாக்டர் அப்படின்னா. என்னென்னு, என் மனைவி ஒரு சமயம் நல்லா இருக்காங்க, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க, இதை புரிஞ்சுக்கவே முடியல டாக்டர் அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் இருக்கிற பிரச்சனை தான் அப்படின்னாரு அவர். அது மாதிரி இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களை புரிந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும்னு நினச்சே பாதி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் புரிந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டம் தான். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் லேக் ஆகும், அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட்டில் இவங்களுக்கு போகும். கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள். இவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மீனாட்சி அம்பாள் வழிபாடு இவர் வாழ்க்கையை வெற்றி அடையக்கூடிய அற்புதமான வழிபாடாக மாறும்.
சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Vidya ma'am, நீங்க சொல்லுங்க மேம்.
எப்படி இருக்க போகுது மிதுன ராசிக்கு அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையே சொல்லணும்னா சுகர் கோட்டிங்லாம் கொடுக்காம உங்களுடைய கர்மா இயங்க போகிறது. உங்களோட இது வரைக்கும் நீங்கள் பண்ண நல்லது கெட்டதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்க்கறதுக்கு சனி அங்கே ரெடியாக இருக்காரு. இதுதான் வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து மைண்டில் ஏற்றிக்க வேண்டிய ஒரே முதல் விஷயம்.
தயவு செஞ்சு வேலை இருக்கு அப்படின்னா மட்டும் அடுத்த வேலையை வந்து போங்க, இல்லை அப்படின்னா இருக்கிற வேலையை தற்காத்து கொள்ளுதல் இந்த வருடத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இது வரைக்கும் வந்து நான் சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு பேங்க் லோன் மூலமாக தொழில் கிடைச்சு அதன் மூலமாக ஒரு அபரிவிதமான வெற்றி அப்படின்றது இருக்கு. ஒரு சிறப்பு என்னன்னா, இது வரைக்கும் இன்லாஸோட உங்களுக்கு அப்படி எப்படி இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாயி இனிமே வந்து மாமனார் மாமியாருடைய இணக்கங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போது மிதுனராசி பெண்களாக இருந்தாலும் சரி, மிதுனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பெஷலி கிட்டத்தட்ட குரு தலைக்கு மேல உட்கார்ந்து ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை இயக்க போறாரு. வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போகுது. ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை, உங்களுடைய சிந்தனை மூலமாக ஒரு சிறப்பு, நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்க போகுது. ஏழாம் இடம் வலிக்கிறது. அப்ப சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்க போகுது. இது வரைக்கும் எனக்கும் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரியே இருக்கு, எனக்கு கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இனிமேல் சுத்தி சுத்தி வர போறாங்க. அதனால வந்து கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது மிதுன ராசிக்காரங்களுக்கு மேலோங்க போகிறது. ஃபாரின்ல இருந்தீங்கன்னா இங்க வர போறீங்க, இங்க இருந்தீங்கன்னா ஃபாரின்ல போக போறீங்க. ஏன்னா காற்று ராசியில் வந்து குரு அமர போகிறார். அதனால நிறைய டிராவல் பண்ணக்கூடிய டைம் பீரியடை மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரியேட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. இயல்பா இந்த குரு வந்து ராகுவை பார்க்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை கிரியேட் பண்ணிப்பா. அப்ப கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க வந்து வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைல ஆஹ் அவதிப்படக்கூடிய நேரமா இருக்கு. அதே மாதிரி கழுத்து, இந்த ஷோல் ஷோல்டர் கிட்ட இந்த இடத்துல சுளுக்கு பிடிக்கிறது, காலில் காஃப் மசில் பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியம் கவனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதை தாண்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தடவை நிறைய இடத்துல புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிப்போம் அப்படின்னு போவீங்க. ஆனா பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஆனா ஒரு விஷயம் நல்லது என்னன்னா, இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் எல்லாமே அதி அற்புதமான பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு பார்ட்னர் வருவாரு, அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது, கடைசியில தான் ஒரு சுயரூபத்தை காட்டிட்டு போவார். ஆனா இந்த தடவை குரு என்ன பண்ண போறாருன்னா, உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்களையும் மிகச்சிறந்த வழிகாட்டுதலையும் மிகச்சிறந்த ஆளுமை நிறைந்த ஆட்களையும் கொடுக்க போறாரு. இன்னும் சொல்லப்போனா மனதுக்கு பிடித்த மணவாளனும் இல்ல மனதுக்கு பிடித்த ஒரு மங்கையும் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆக போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க போது வேலை அப்படின்ற இடத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி எல்லாமே சூப்பர் தான்.
ஸோ நீங்கள் சொல்லும் போது கேட்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்தது பீம்ராஜ் சார், மிதுன ராசி இவங்களுக்கு வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது?
மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷத்தில் குரு பகவான் வந்து வருஷம் தொடங்கும் போது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அதன் பிறகு ராசிக்குள்ளே வரப்போகிறார். இதை வந்து ஜென்ம குரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிறகு ராகு கேது இவர்கள் வந்து நான்கு பத்திலிருந்து மூன்று ஒன்பதாம் இடத்திற்கு வர வருகிறார்கள். சனி பகவான்னு சொல்லும்போது அவர் வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வந்துட்டார். இதுல இருந்து என்ன பலன் அப்படின்னு சொன்னால், சனி இருக்கக்கூடிய நிலை வந்து பாதகமான நிலை கிடையாது, கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகஸ்தானத்திற்கு சனி வராரு, வேலை அதிகம்தான் ஆகுமே தவிர வேலை இல்லாமல் போகாது. இப்போல்லாம் நிறைய பேருக்கு பயமே வந்து என்னைக்கு வேலை போகும், இந்த மாதம் வேலை போகுமா அப்படின்றது தெரியல.
அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு இந்த ஒரு வருஷம் முழுக்க வேலை போகாதுன்ற ஒரு கேரண்டியை நான் கொடுக்கல, சனி கொடுக்குறார் பத்தாம் இடத்துல இருந்து. அதன் பிறகு ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய நீங்கள் பயணங்கள் செய்வீங்க. கடல் கடந்தும் போகலாம், உள்நாட்டுக்குள்ளேயே போகலாம், வேறு மாநிலம் வேறு ஸ்டேட்டுக்கு நீங்கள் போகலாம், வேறு டிஸ்ட்ரிக்ட்டுக்காவது குறைஞ்சபட்சம் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி போயிட்டு நீங்கள் தேர்வு எழுதுனா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி போயிட்டு வேலை நிமித்தமாக போகிறீங்கன்னா அதில் நல்ல பெயர் கிடைக்கும். பிஸ்னஸ் நிமித்தமாக போகிறீங்கன்னு சொன்னால் அது சக்ஸஸ் ஆகும். அப்போ நிறைய பிரயாணங்கள் செய்து பலனடையக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. பிறகு கேது மூன்றாம் இடத்துல வர, மூன்றாம் இடத்துல கேது வரும்போது அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசியோடு தொடர்பு கொள்வார். ராசியை பார்க்கறாருன்னு எடுத்துக்கங்களேன். அப்போ நல்ல ஞானமானது உங்களுக்கு உண்டாகும். நிறைய புது விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். புது விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், இது வரைக்கும் இப்படி நம்ம ஏன் யோசிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஐடியாஸ் வரும். ஸோ இதெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனால் குரு வந்து ராசியில் இருக்கார், இதை சாதகமான நிலைன்னு சொல்வதற்கு இல்லை. பொதுவாக மிதுன ராசின்னா உங்களுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப புத்திசாலி நீங்கள். தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, நாலேஜ் இருக்குது. அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக தசாபுக்தியை ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம கணிக்கும் போது சுய புத்தி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஒன்றை இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் நினைவில் கொள்ளணும். உங்களுடைய சுய புத்தி வேலை செய்யாது. ஏன்னா ராசியில வந்து குரு இருந்து உங்களை ஆக்கிரமிக்க போறார். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிஎம்மா இருக்கலாம், ஒரு பிஎம்மா கூட இருக்கலாம். கோவிலுக்கு போறீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்ச அர்ச்சகர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார், உங்களுக்கு வந்து நெத்திக்கு இட்டு விடுவார். அந்த இடத்துல நீங்கள் குனிஞ்சு பயபக்தியோடு தான் வாங்கிக்கணும். நீங்கள் வந்து பெரிய படிப்பு படித்த ஒரு மாவட்டத்தையே நிர்வாகம் பண்ணக்கூடிய கலெக்டராக இருக்கலாம். ஆனால் ஏதுமே படிக்காத ஒருவரை மக்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருந்தால், மந்திரியாக இருந்தால் அவருக்கு கீழே தான் நீங்கள் இருந்தாகணும். இப்போ பதவியும் இல்லை, படிப்பு அதிகாரம் எதுவுமே இல்லை, வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வராங்க, அப்பா வராங்க, அவ்வளோ படிக்கல, வயசுக்கு மரியாதை கொடுத்து கீழ்ப்பணிந்து தான் ஆகணும். அப்படி குரு ராசிக்குள்ள வந்துட்டார், கீழ்ப்படிதல் வேண்டும். குரு என்னவோ தர்ம வழியோ எதை வந்து சொல்கிறாரோ, எதை செய்தால் பிடிக்குமோ அதை கடைபிடித்தால் இந்த ஆண்டு நல்லபடியா இருக்கும். நீங்க நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க இந்த கஷ்டம் அந்த பத்துல சனி இருக்குமோ அதிகமாக தான் பட வேண்டியது இருக்கும். குருவுடைய வழிபாடு அற்புதமான பலனை இந்த ஆண்டுல பெற்றுத்தரும்.
Thank you sir. So எல்லாருக்கும் முக்கியமானது அத்தியாவசியம் தொழில், ஜாப், அது வந்து நிரந்தரமாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. மைதிலி மேம், நீங்கள் சொல்லுங்கள், மிதுனம்க்கு எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா மிகப்பெரிய அறிவாளியான ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். என்னன்னா கொஞ்சம் பொறுமை மட்டும் அவங்களுக்கு வந்து இருக்காது. ஓகேங்களா? இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகிற ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களாகட்டும் அல்லது வந்து குருமார்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த கல்வியில் எஜுகேஷனில் டீச்சர்ஸு எல்லாருமே ப்ரொஃபஸர்ஸ் இவங்க எல்லாருமே இந்த ஆண்டு வந்து நிச்சயமாக வந்து மதிக்கப்படக்கூடிய ஆண்டு. உங்களுக்கு வந்து என்ன கர்மாக்கள் வந்து இருந்தாலும் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு அந்த கர்மா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோயிலுக்கே போக வேணாம். உங்களுக்கே வந்து இந்த குரு பகவான் உங்கள் லக்னத்திலேயே வர்றதுனால இப்போது ஒரு கெட்டவர் வந்து கெட்டது பண்றதுக்கும் நல்லது பண்றதுக்கும், ஒரு நல்லவர் நல்லது பண்றதுக்கும் கெட்டது பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்க கர்மாக்கள் நிச்சயமா வந்து கம்மி ஆகும். நீங்க கோயிலுக்கு போகாமையே உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. நான் சொன்ன மாதிரி ஜோதிடர்கள்லேருந்து கல்வியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஆண்டு மதிக்கப்படுவாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வஸ்திரங்களை வந்து நிறைய உபயோகப்படுத்துங்க. இந்த ஆண்டு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உணவாகட்டும், மஞ்சள்ல இருக்கிறது வந்து நிறையா உணவு வந்து யூஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு லெமன் சாதமாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். இப்போ சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுனா நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கிற ஒரு ஸ்வீட் ஆகட்டும் அல்லது உணவு பண்டங்களாகட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் இருக்க இருக்கும். உங்கள் சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்களோட கல்வியிலையும் இருக்கட்டும் இல்லை மருத்துவ செலவு இருக்கட்டும், இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. இந்த மிதுன ராசிக்காரங்க உங்க வீட்டில் இருக்காங்கன்னா ஒன்று இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் நிச்சயமா இந்த ஆண்டு கைகூடும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா வந்து திருமணம் கைகூடும்.